காவியம் பாடவா காதலே.
ஏமா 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 எங்க இருக்கா?
வா குழந்தை, என்ன எப்படி இருக்கா? உடம்புக்கு எப்படி இருக்கு? இப்ப வாமிட்லாம் குறைஞ்சிருக்கா?
பரவாயில்ல, ஆனாலும் சாப்பிட்ட உடனே வருது.
என்னமா வாந்தி வந்துட்டே இருக்கு?
முன்னாடி அளவுக்கு ரொம்ப இல்ல, ஆனா கொஞ்சம் இருக்கு.
சரி குழந்தை, நல்லா ரெஸ்ட் எடு. நல்லா சாப்பிட்டு ஜூஸ் நல்லா குடி. வாந்தி வருதுன்னு எதுவும் சாப்பிடாம குடிக்காம இருக்காத. ஜூஸ் எல்லாம் போட்டு தர சொல்லி குடி, இல்லைன்னா நீயே போட்டு குடி, சரியா?
ஆ சரிம்மா. ஏமா சரோஜா பிள்ளைக்கு மொட்டை அடிக்க போறாவலாம். என் மாமியார் எல்லாரையும் கூப்பிட்டு தெரிஞ்சா உடனே கூப்பிட்டாவளா?
ஆமா குழந்தை, நேத்தே வந்து கூப்பிட்டாவ.
அப்படியா, கூப்பிட்டாவளோ என்னமோ நினைச்சிட்டு தான் கேட்கலாமேன்னு வந்தேன்.
கூப்பிட்டாவ குழந்தை.
சரிம்மா, சமைச்சிட்டியா?
சமைச்சிட்டேன், வேலைக்கு கிளம்பலாமேன்னு தான் கிளம்பிட்டு இருக்கேன். சாப்பிட்றியா குழந்தை?
என்னம்மா சமைச்சிருக்கா?
சோறு தான் பொங்கி வச்சிருக்கேன். ரசம் வச்சுட்டு உருளைக்கிழங்கு வறுத்து வச்சிருக்கேன்.
அப்படியா, நான் வீட்டுல இட்லி சாப்பிட்டேன்.
சரி குழந்தை, சரோஜா குழந்தைக்கு மொட்டை அடிக்காவல்ல, நான் எதுவும் செய்யணுமோ?
நான் பெரிய ஆள்னு ஏன்ட்டு கேளு. உனக்கு தெரியாத எதுவும் செய்யணுமா வேண்டாமா நீ?
இல்ல குழந்தை, உன் பிள்ளைக்குன்னா செஞ்சுதான் ஆகணும். அவ பிள்ளைக்கு தானே, அதான் செய்யணுமா வேண்டாமான்னு கேக்கேன்.
ஏமா நீ எதுக்கு பிரிச்சு பார்க்கா? சரோஜா பிள்ளைய என் பிள்ளைய நினைச்சிட்டு செய்யா. நிறைய உன்னால செய்ய முடியாட்டியும் ஒரு சட்டையாவது எடுத்து வந்து கொடு.
சட்டை தானே, அதெல்லாம் செஞ்சிடலாம். ஒரு சமயம் மோதிரம் செயின் அந்த மாதிரி எதுவும் போடணுமோ? உன் மாமியார் எதுவும் சொன்னாவளோ?
அவியெல்லாம் ஒன்றும் சொல்லலுமா, உன்கிட்ட இருந்துச்சுன்னா ஒரு பத்து பவுன்ல செயின் பண்ணி வந்து போடான்.
ஆமா, எங்க இருக்கு பாடியதுக்கு? உன் பிள்ளைக்கு செய்யணும், உனக்கு வளகாப்பு செய்யணும், பிரசவத்துக்கு நான் தான் செலவு செய்யணும்.
அப்ப எதுக்கு கேட்கக்குமா?
இல்ல குழந்தை, உன் மாமியார் எதுவும் சொன்னாவளான்னு கேட்டேன்.
இல்லம்மா, அவிய எதுவுமே சொல்லல. உன்னையவே கூப்பிட்டாவில என்னன்னு தெரியாம தான் வந்தேன். இன்னொரு விஷயம் உனக்கு தெரியுமா? இந்த ஃபங்க்ஷனே இவ்வளவு சீக்கிரமா ஏற்பாடு பண்ணதே எனக்காக தானா.
ஏன் உனக்க மொட்டை அடிக்க போறாவ?
போமா, எனக்கு எப்படி மொட்டை அடிப்பாவே? நான் வெளியே போனா டூர் போனா என்னைய கூட்டிட்டு போங்கன்னு சொல்லி ஆசைப்பட்டுட்டே இருந்தேன். அதனால தான் ஒரு நாள் டூர் ஏற்பாடு பண்ணியிருக்காவ. சரோஜா பிள்ளைக்கு மொட்டை அடிக்க போறதான்.
மொட்டை அடிக்க போறதெல்லாமா டூரு?
ஆமா, என் மாமியாருக்கு அதான் டூரு.
ஆமா, எனக்கு ஒரு டவுட்டு. கல்யாணம் முடிஞ்சதுல இருந்து நீயும் உன் புருஷனும் எங்கேயா தனியா வெளியே போயிட்டு வந்திருக்கீங்களா?
ஆ போயிருக்கமே. ஓட்ட கூட சொன்னேனேம்மா, கோயிலுக்கு போயிருக்கோம், துணி எடுக்க போயிருக்கோம், ஒரு கல்யாணத்துக்கு போயிருக்கோம்.
இதை தவிர்த்து வேற எங்கேயும் போனது இல்லையா?
வேற என்ன எங்க போச்சு இல்லையா?
இல்ல சினிமா, பீச்சு, பூங்கா அந்த மாதிரி எங்கேயுமே கூட்டு போனது இல்லையா அவரு?
அவருக்கு தோட்டமே பூங்காதான். பம்பு செட்டை தான் குத்தால அருவியா நினைச்சுக்கிட்டுவாரு. நீ வேற சும்மா இருமா. அந்த வீட்டுல இருந்தாச்சுன்னா எங்கேயுமே போக முடியாது. என் மாமியார் கிளவி இருக்கு பாரு, ஒரு இடத்துக்கு அனுப்பாது. என் பிள்ளை பிறந்த பிறகு நான் சொல் பேச்சு கேட்கக்கூடாதுன்னு வச்சிருக்கேன். பிள்ளைய கூட்டிட்டாவது சுத்தி பார்க்க போயிருவேன்.
குழந்தை, நீ அந்த வீட்டுல நல்லபடியா வாழணும்னா அந்த வீட்டுல உள்ளவைய சொல்படி கேட்டு வாழு. உன் இஷ்டத்துக்கு எதுவும் பண்ணிட்டு இருக்காது, சரியா?
கிளவி நீ எப்படிதான் சொல்லி சொல்லி மிரட்டி மிரட்டி வச்சிருக்க, ஒண்ணுமே செய்ய விடல. நீயும் சேர்ந்து மிரட்டு. இப்போதைக்கு அதுக்கு பயந்துட்டு தான் இருக்கேன். பிள்ளை பறக்கட்டும் தான் வச்சிருக்கேன்.
அப்படிலாம் சொல்லாத குழந்தை, இப்ப எப்படி இருக்கு அதே மாதிரி எப்பயும் இருக்கணும். ஏற்கனவே அந்த வீட்டுக்குள்ள நீ சேர்க்க மாட்டேன்னு இருந்தாவ, கஷ்டப்பட்டுதான் அந்த வீட்டுக்கு போயிருக்கா. மறுபடியும் எதுவும் பிரச்சனை கிச்சனை பண்ணி தொலைக்காத. நல்லபடியா பிள்ளைய பத்தி எடுக்கணும்னு மட்டும் நினை, சரியா?
ஆ சரி சரி. ஏமா வேன்ல போகும்போது நம்ம ரெண்டு பேரும் ஒரே சீட்ல உட்காந்துக்கலாம். சீக்கிரமா கிளம்பி வந்துரு.
வேன்லையா? நீ கார்ல வா. உன் புருஷன் தான் கார் வச்சிருக்காருல, நீ கார்ல வா, அதான் நல்லது.
ஆஹா முடியாது முடியாது, நான் எல்லாரும் கூடயும் தான் வருவேன்.
இங்க பாரு குழந்தை, சொல் பேச்சு கேளு. வேன்ல வந்தா அவ இஷ்டத்துக்கு ஓட்டுவாவ, அதுல உட்காந்து வர முடியாது. கார்னா உன் புருஷன் ஓட்டுவாரு, மெதுவா ஓட்டி கூட்டிட்டு வருவாரு. சொன்னா கேளு குழந்தை, ஒழுங்கா கார்ல வா.
நீ வர வர மாமியார் மாதிரியே பேச ஆரம்பிச்சிட்டாமா. அதுவும் இப்படியே தான் பேசுது, நீனும் அதே மாதிரி பேசு. நான் போறேன்.
குழந்தை ரசத்துல ரெண்டு வாய் சாப்பிட்டு போறியா? அம்மா வேணா அள்ளித்தாரேன்.
ஒன்னும் வேண்டாம், உனக்கு மட்டும் தான் வச்சிருப்பா, நீனே தின்னு. நான் போயிட்டு வரேன்.
சரி குழந்தை, பாத்து போ.
தடிக்கு விழுந்தாலும் என் வீட்டுல போய் விழுந்துருவேன், இதுல எங்க பாத்து போறது?
மெதுவா போ குழந்தை.
ஏம்மா மெதுவா தாம்மா போறேன்.
மாசமா இருக்க பிள்ளை மாதிரியே நடக்க மாட்டேங்கிறியே.
மாசமா இருக்க பிள்ளைன்னா எப்படி நடக்கணும்?
பொறுமையா மெதுவா நடக்கணும். வயித்துல கைய வச்சு புடிச்சிட்டு நட.
இல்லைன்னா என்னவா?
குழந்தை எல்லாரும் அப்படிதான் நடப்பா, கேள்வியில கேட்காது. சொன்னா அப்படியான்னு கேளு. உனக்கு ஒரு பாதுகாப்பு, பிள்ளைக்கு ஒரு பாதுகாப்பா இருக்கும். நீ ஓடுற ஓட்டத்தை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு. மெதுவா போ.
ஆ சரிம்மா, அம்மா சொன்ன மாதிரி மெதுவா போவோம்.
இன்னும் இவளையே குழந்தையா இருக்கா, எப்படிதான் அதை வளர்ப்பாளோ. பெத்த பிறகு கண்ணை தனியா காலை தனியா பிச்சை எடுக்காம இருந்தா சரி.
ஹலோ நீலாம்பரி, எப்படி இருக்க நீலாம்பரி? ஆ நல்லா இருக்க மைனி, நீங்க எப்படி இருக்கீங்க? சரோஜா சரோஜா பிள்ளைலாம் நல்லா இருக்கா? போய் பாட்டியெல்லாம் மைனி? ஆ எப்பயாவது போவே நீலாம்பரி, அவளும் வருவா. அப்படியா மைனி, பக்கத்துலயே இருக்கிய பிள்ளைய நல்லா பாத்துக்கிடுங்க. ம் சரி நீலாம்பரி. பேரனுக்கு மொட்டை அடிக்க போறாவளாம், உன்கிட்ட சொன்னாவளா? ஆமா மைனி, சரோஜாவும் சரோஜா புருஷனும் போன் போட்டு சொன்னாவ. அகிலாண்டேஸ்வரி அக்கா எங்ககிட்ட எதுவும் சொல்லல. அப்படியா நீலாம்பரி? அதான் பிள்ளை மருமகனும் சொல்லியிருக்காவல்ல. கண்டிப்பா எல்லாரும் வாங்க நீலாம்பரி. ஆ சரி மைனி, கண்டிப்பா வருவோம். நாங்க வராமலையா? சரோஜாக்கு அங்க யாரு இருக்கா? நாங்க தானே வந்து நிக்கணும். அவிய கூப்பிட்டா என்ன கூப்பிடாட்டி என்ன, நம்ம பிள்ளை கூப்பிட்டுருக்கலாம், நாங்க கண்டிப்பா வருவோம். ம் சரி நீலாம்பரி. ஒரு இருபதாயிரம் ரூபாய் கடன் கிடைக்குமா? ஒரு ஆறு மாசத்துல எப்படியா தந்துறிய நீலாம்பரி? இருபதாயிரம் ரூபாய் நீ இருந்தா தாயில யார்ட்டையாவது வாங்கி தரியா? இருபதாயிரமா? எதுக்கு மைனி? அது வந்து நீலாம்பரி, நம்ம செய்ய வேண்டிய கடமைன்னு ஒண்ணு இருக்குல்ல. பிள்ளைக்கு மொட்டை அடிக்காவ, எதுவுமே செய்யலன்னா சம்மந்தி தப்பா நினைப்பாவல்ல. ஒரு துணி எடுத்து கொடுத்துட்டு ஒரு மோதிரம் எடுத்து போடலான்னு பாக்கேன். அதான் ஒரு இருபதாயிரம் ரூபாய் இருந்தா தா நீலாம்பரி, ஆறு மாசத்துல தந்துறேன். ஆ சரி மைனி, நான் தாரேன். நீங்க திருப்பி தரணும்னு அவசியம் இல்லை, இருக்கட்டும், நீங்களே வச்சுக்கிடுங்க. இல்ல நீலாம்பரி, நான் தந்துறேன். ஒரு ஆறு மாசம் மட்டும் பொறுத்துக்க சரியா? மைனி நீங்க தந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, தராட்டியும் பிரச்சனை இல்லை. நான் இன்னைக்கே இருபதாயிரம் எடுத்துட்டு வாரேன். நானும் ஏதாவது செய்யணும்ல.
அப்படியே உங்க கூடயே நானும் வந்து கடையில ஏதாவது வாங்கிட்டு வந்துடு. ம் சரி நீலாம்பரி, நீ என்ன செய்யலான்னு இருக்கா? மைனி, நானும் ஒரு மோதிரம் தான் எடுத்து போடணும்னு நினைச்சேன். செயின் வாங்கி போடணும்னு போடலாம், அதான் நம்ம ஒருக்கா போட்டாச்சுல. இப்போ நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டு மோதிரம் எடுத்துருவோம். நீங்க ஒண்ணு போட்டுங்க, நான் ஒண்ணு போட்டுறேன். சரியா மைனி? ஆ சரி நீலாம்பரி. சரி மைனி, போன வைங்க, நான் சாயங்காலம் நாலு மணிக்கு அங்க வாரேன். ம் சரி நீலாம்பரி, வைக்கிறேன். ஏம்மா, வெளியே இருக்கும்போது பேச்சு சத்தம் கேட்டுச்சு, யார் கூடமா பேசிட்டு இருந்தா? போன்ல தாம்மா, உங்க அத்தை கூட தான் பேசிட்டு இருந்தேன். அத்தையா எதுக்குமா போன் போட்டவ? நான் தாம்மா நீலாம்பரிக்கு போட்டு பேசிட்டு இருந்தேன். உன் மகனுக்கு மொட்டை அடிக்க போறதா சமந்தி வந்து சொன்னாவ, அதான் அதுக்கு ஏதாவது செய்யணும்லம்மா. நீலாம்பரி சாயந்தரம் வாரேன்னா அதான் போய் ஒரு துணி எடுத்துட்டு அப்படியே மோதிரம் எடுத்துட்டு வரலான்னு இருக்கோம். என்னம்மா சொல்லியா மோதிரமா? உன்கிட்ட தான் ரூபா இருக்காத, எதுக்கு மோதிரம் எடுக்கணுங்க? நீலாம்பரி கிட்ட தான் ரூபா கேட்டிருக்கேன். இருபதாயிரம் ரூபாய் கேட்டேன், அவ தாரேன்னு சொல்லியிருக்கா. அதான் இன்னைக்கு போய் மோதிரம் எடுத்துட்டு வந்துடலான்னு பாக்கோம். அவளும் மாறலாம். ஏம்மா எதுக்குமா கடன் வாங்கி மோதிரம் வாங்க போறா? அப்படி செய்யணும் ஒரு அவசியம் இல்ல, ஒரு சட்டை மட்டும் எடுத்துட்டு வா போதும். இல்லம்மா சரோஜாவும் மாமியார் ஏதாவது சொல்லுவாவ. ஏற்கனவே அது சரியில்லை இது சரியில்லைன்னு உன்னை ஒரு ஒரு நாளும் ஒண்ணு ஒண்ணு குறை சொல்லிட்டு தான் இருக்காவ. நம்ம இதுவும் செய்யாம விட்டா இதுக்கும் ஏதாவது குறை சொல்லுவாவம்மா. செய்ய வேண்டிய கடமையை நம்ம கரெக்டா செஞ்சிடணும் சரோஜா. இப்ப சொல்லாட்டியும் பிறகு ஒரு நாள் சொல்லி காட்டுவாவல்ல. நம்ம அதுக்கு இடம் கொடுத்துடவே கூடாது நீ. அதுக்காக தானே உன் வளகாப்ப நாங்களே பண்ணணும். பிரசவ செலவு கூட அவிகிட்ட ஒத்த ரூபாய் நாங்க கேட்கவே இல்லை. அதாம்மா இதுவும் நான் செய்ய வேண்டிய கடமை, இதையும் சரியா செஞ்சிடணும். உன் கல்யாணத்துக்கு தான் நான் எந்த செலவும் பண்ணையில, கல்யாணமும் பண்ணி பார்க்கல, நீயாவே போய் பண்ணிக்கிட்டா. இப்ப உள்ளதையாவது நான் கரெக்டா செய்யணும்லம்மா. ஏமா செய்யலன்னா யாரு அவதால் சொல்ல போற? நான் தானே சொல்லணும். கடன் எதுக்குமா வாங்கிட்டு கிடக்க? நீ தானே கஷ்டப்பட்டு அடைக்க வேண்டியிருக்கும். அதுக்கு தான் சொன்னேன். சரோஜா நீ எதுவும் சொல்ல மாட்டாமா, உன் மாமியார் ஏதாவது சொல்லுவாவல்ல. நான் வேற யாருக்குமா செய்யேன், பேரனுக்கு தானே செய்யேன். என்னைக்கா இருந்தாலும் உரிமையோட அந்த வீட்டுல எங்க அம்மா எனக்கு அதை செஞ்சாவே இதை செஞ்சாவே நீ சொல்லலாம்லம்மா. இப்பதான் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கிற பேச்சு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு அந்த வீட்டுல. இப்ப எதுவும் செய்யாம விட்டுட்டோம்னா இதுக்கு தனியா பேசுவாங்க சரோஜா, அப்புறம் தேவையில்லாம அங்க பிரச்சனை வரும். அதனால அம்மா இதை செஞ்சிரியம்மா. ஆ சரிம்மா, வாங்கிட்டோம். ஆனா கடன்லாம் ரொம்ப வாங்காதம்மா. என்கிட்ட வேணா பத்தாயிரம் ரூபாய் இருக்கு, எடுத்துட்டு வந்து தட்டுமா? இல்லம்மா வேண்டாம், அதை நீ வச்சுக்கம்மா, கை செலவுக்கு ஆகும்ல. பச்சை பிள்ளைய வச்சிருக்க, ஒரு அவசரத்துக்கு ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டியிருக்கும். நீயே என்கிட்ட நிறைய தடவை சொல்லியிருக்கா மாமியார் எப்பவுமே ரூபா தரமாட்டாவன்னு. அதனால அந்த ரூபாயை உன் செலவுக்கு வச்சுக்கம்மா. நான் வேற யார்ட்டையுமா வட்டிக்கு வாங்கியேன், நீலாம்பரிட்ட தானே வாங்கியேன். ஆறு மாசத்துல திருப்பி கொடுத்துருவேன். ஆ சரிம்மா, தேவைன்னா கேளு, நான் தாரேன். இல்லம்மா வேண்டாம், இருக்கட்டும். ஆமா பேரனை விட்டுட்டு வர மாட்டி எப்படிம்மா வந்தா? ஏம்மா என் மாமியார் பார்த்துட்டு இருக்கவா தான் வந்தேன். அப்படியாம்மா, தேட போறவமா, நீ வீட்டுக்கு போ. அதெல்லாம் தேட மாட்டாமா, எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு தான் வந்தேன். ம் சரிம்மா சரோஜா, சாப்பிடுறியா? வேண்டாம்மா, எனக்கு இப்ப சாப்பாடு வேண்டாம். ஏம்மா மொட்டை படக்கு வரும்போது நீ பஸ் எல்லாம் பிடிச்சு வராண்டாம். எங்க மாமியாரு வேன் வருதுன்னு சொன்னாவ, அதுலயே எங்க கூட வந்துருமா. ஆமாம்மா, உன் மாமியார் என்கிட்ட சொன்னாவ, நான் உன் கூடயே வரேம்மா. ஆ சரிம்மா. அத்தை எப்பம்மா வரவ? சரோஜா, உன் அத்தையும் மாமியார் கூப்பிடவே இல்லையாமே, நீயும் புருஷனும் தான் கூப்பிட்டியலாம். ஏம்மா அத்தை ஏதோ வருத்தப்பட்டாவளோ? இல்லம்மா, நீங்க கூப்பிட்டாலே வருவேன்னு தான் சொல்லியாவ. ஆனாலும் மாமியார் கூப்பிடலேன்னு கொஞ்சம் வருத்தம் இருக்கதான் செய்யுது. எதுவா இருந்தாலும் போன் போட்டு நீலம்பரிட்டு சொல்லுவாவல்ல. இப்ப என்னாச்சு? ஏம்மா பிரியங்கா அந்த வீட்டுல இருந்துங்க வந்துட்டால, அந்த கோவத்துல இருக்காவ. பிரியங்கா அப்பா வேற மீனா சித்தி கூட போயிட்டாவ. எல்லாத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு தான் அவங்களுக்கு போன் போடல எங்க அத்தை. அதனால தான் நானே என் புருஷனும் சொன்னம்மா. அப்படியா? அப்ப ஃபங்க்ஷனுக்கு வந்தா மூஞ்சி காட்டுவாப்ல. ஏம்மா அவி எப்படி இருந்தா என்ன, நானும் ஆனந்தர் கொல்ல நாங்க பாத்துக்கிட்டேன். இல்லம்மா, நான் நீலம்பர்ட்ட சொன்னேன் எல்லாருமே வருவோம்னு சொன்னா. அதான் அவிய கிட்ட ஏதாவது சொல்லிடக்கூடாதுல்ல, நீயும் புருஷனும் கவனிச்சுக்கங்க. ஏம்மா எங்க வீட்டுல அத்தை மட்டும்தான் ஒரு மாதிரி இருப்பா, மீதி எல்லாரும் நல்லா பேசுவாவ. நீ எதுவும் நினைச்சு வருத்தப்படாதுன்னு அத்தை வந்தா பாத்துக்கிட்டேன். ம் சரிம்மா சரோஜா. ஆதிக்கு ட்ரெஸ் எடுக்க போறேன், என்னம்மா சொல்லி கேட்கலாம்? ஏம்மா மொட்டை அடிச்ச உடனே நீ எடுத்துட்டு வர ட்ரெஸ்ஸை தான் போடலான்னு இருக்கேன். அதனால அவனுக்கு கரெக்டா சேர்ற மாதிரி எட்டு மாசம் குழந்தைன்னு சொல்லி கேளு, அப்பதான் அவனுக்கு சரியா இருக்கும். சரிம்மா, நல்ல வேளை சொன்னா நான் ஒரு வயசு குழந்தைக்கு தாங்கன்னு கேட்டு வாங்கிட்டு வந்திருப்பேன். ஏன்னா நீ கொஞ்சம் வச்சு போடுவாள்ல, நான் அப்படி யோசிச்சிட்டேன். இல்லம்மா, நீ எடுத்துட்டு வர ட்ரெஸ்ஸை தான் நான் போடுவேன், அதனால கரெக்டா எடுத்துட்டு வா. ம் சரிம்மா சரோஜா. இந்த மாதிரி நேரத்துல தாம்மா உனக்கு அண்ணன் தம்பி இல்லைன்னு வருத்தமா இருக்கு. விடுமா, இல்ல இல்ல அதை பத்தி நினைச்சு என்ன பண்ண போற? அத்தை தேட நான் போறேம்மா. ஆ சரிம்மா சரோஜா, பிள்ளைய நல்லா பாத்துக்க. ஆ சரிம்மா.